ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நான் முந்திரி கொத்து செஞ்சேன் பாருங்கள். முந்திரி கொத்து உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியும். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாசிப்பயிர் வாங்கி அதை நல்லா வறுத்து மிக்சியில் ஜாரில் கொஞ்சம் திரித்து லைட்டாக கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி, அப்புறம் தேங்காய் கொஞ்சம் திருவி அதையும் நல்லா வறுத்து பாசிப்பருப்பு கூட இந்த தேங்காவை போட்டு ஒரு அடி கரெக்டாக அடித்து அதில் மண்டவெல்லம் நல்லா காய்ச்சி அதை மண் இல்லாமல் இருத்து தூசிலாம் இருக்கும்ல, அதை நல்லா வடிகட்டி அதை கரெக்டாக இனிப்பு கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக நல்லா அழகாக பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த உருண்டையை அப்படி காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி மாவும் ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு அது போட்டு அதில் எனக்கு கொஞ்சம் எள் பிடிக்கும்னால அதில் கொஞ்சம் எள் போட்டு லைட்டாக ஒரு பீச் உப்பு ஒரு 2 பீச் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு அதில் முக்கி முக்கி எண்ணெயில் சிம்மில் வச்சு எண்ணெய் சூடாகி சிம்மில் வைக்கணும். ரொம்பனா கருகிரும்ல, அதனால் சிம்மில் வச்சு அழகாக அதை போட்டு போட்டு எடுத்து நல்லா பார்த்திங்களா, நல்லா வந்திருக்கா, சூப்பராக வந்துட்டு நல்லா மெதுவாக வந்துட்டு. சிலது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா மெதுவாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். முந்திரி கொத்து சூப்பராக வந்துட்டு. சரிங்களா, எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்துக்கும் தெரியும், செய்ய தெரியும் முந்திரி கொத்து. எனக்கு இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன், அது சூப்பராக வந்துட்டு. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நீங்கள் எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.